நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஆம், இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அரியலூர் மாவட்டத்தில் தற்போது போக்குவரத்து நெரிசல் காரணமாக போக்குவரத்து நெரிசல் உள்ள பள்ளிகள் கூடும் மற்றும் விடும் நேரங்களில் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் விதமாக லாரி மற்றும் கனரக வாகன ஓட்டுநர்களுக்கு போக்குவரத்து போலீசார் சார்பில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. ஜெயங்கொண்டம் அருகே மகிமைபுரம் எனும் இடத்தில் அரியலூர் மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டு செல்வராஜ் உத்தரவின் பேரில் ஜெயங்கொண்டம் போலீஸ் துணை சூப்பிரண்டு ராமச்சந்திரன் அறிவுறுத்தலின் பேரில் ஜெயங்கொண்டம் போக்குவரத்து போலீஸ் இன்ஸ்பெக்டர் மதிவாணன் தலைமையிலான சப் இன்ஸ்பெக்டர் கொளஞ்சி சரவண சோழன், போலீசார் குமார், ரமேஷ், சண்முகம் ஆகியோர் கலந்து கொண்டு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தினர். அப்போது காலையில் பள்ளி நேரமாகிய 7 மணி முதல் 10 மணி வரையிலும், மாலையில் 3 மணி முதல் 5:30 மணி வரையிலும் நகருக்குள் லாரியும் கனரக வாகனங்களோ உள்ளே வரக்கூடாது. பள்ளி மற்றும் மருத்துவமனை அருகில் அதிக ஒலி எழுப்பும் ஆரன் ஒலி எழுப்பக்கூடாது. ஏர் ஹாரன்கள் உபயோகிக்கக்கூடாது. பெரிய வாகனங்கள் சிறிய வாகனங்களுக்கு வழிவிட்டு செல்ல வேண்டும். இரவு நேரங்களில் கண்கூசும் விளக்குகள் எரிய வைக்கக்கூடாது. வாகனங்களில் பின்புறம் பிரதிபலிப்பான் ஸ்டிக்கர் ஒட்ட வேண்டும். வாகனங்கள் சிறிது நேரம் சாலையில் நிறுத்தும் போது முக்கோண வடிவில் கூடிய பிரதிபலிப்பான் டூல்ஸ் உபயோகிக்க வேண்டும். எதிரில் வாகனங்கள் வரும்போது டிம்ரைட் செய்ய வேண்டும். குடிபோதையில் வாகனங்கள் இயக்கக்கூடாது. சிறிது நேரம் வாகனங்கள் சாலையில் நிறுத்தும் போது பார்க்கிங் லைட் உபயோகிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வுகளை சாலையில் நிறுத்தப்பட்டிருந்த கனரக வாகன ஓட்டுநர்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது.
ஓவர்டேக் பண்ணும்போது ஆப்போசிட் வரவங்க அடிப்படுறாங்க. அது இது உங்களுக்கு மட்டும் சொல்றது இல்லை, நீங்கள் அடுத்த அடுத்த டிரைவர், நீ சீனியர்ஸாக இருப்பார், அவர் ஒரு 20 வருஷம் 30 வருஷம் வண்டி ஓட்டிருப்பாரு. நீங்கள் இப்போ உள்ள புதுசாக வரவங்களுக்கு சொல்லி தரணும்ல, போலீஸ் எங்கள் அதிகாரி சொல்கிறோம்ல, அந்த மாதிரி நீங்களாம் சொல்லி தரணும். விபத்தெல்லாம் எப்படி ஏற்படுதுங்க? நாமளாம் நான் 30 வருஷம் வண்டி ஓட்டுறேன் சார், போன சார், வந்த சார்ன்றது அது பேர் எக்ஸ்பீரியன்ஸ். இதை விட நிறையா விஷயங்கள். பின்னாடி ஒரு ரிஃப்ளெக்டிவ் ஸ்டிக்கர் ஒட்ட சொல்கிறோம், ஒட்டாதனால இப்போ ஒரு விபத்து. இடையில வந்து ஒரு இடத்துல வந்து வண்டி நிற்கிற வண்டியில போய் மோதிட்டார். ஒரு கார்ல இருந்த 4 பேர் இறந்துட்டாங்க. ஒரு லாரி நிற்கிற வண்டியில வந்து மோதிட்டாங்க. ஸ்டிக்கர் உங்களுக்கு இல்லைன்னா ஒரு 3 மாசத்துக்கு ஒரு தடவை ஒரு சின்ன விஷயம் உங்க ஓனர்கிட்ட சொல்லுங்க, அது கேர் எடுக்க மாட்டீங்க. அதோட ரீசன் வந்து பெரிய லெவலில் வந்து பாசிட்டிவாக சொல்கிறோம். டிரைவர் கீழே தூங்கிட்டு இருக்காரு, அவருக்கு எவ்வளோ வலி ஏற்படும். அதனால இந்த ஒரு 10 விஷயம்: கண்கூசும் விளக்கு, டிம்ரைட் பண்ணுறது, பார்க்கிங் லைட் போட்டு நிறுத்துறது, ஸ்டிக்கர் ஒட்டுறது, ஓவர்டேக் பண்ணக்கூடாது, ஏர் ஹாரன் யூஸ் பண்ணக்கூடாது, உங்க ரெஸ்ட் வேணும்னா இடையில நின்று தான் எடுக்கணும், டிரைவர்ஸை பார்த்து எடுக்கணும், அலட்சியம் மட்டுமே விதிமீறி பின்னாடி ஸ்டிக்கர் ஒட்டணும், நிறுத்துற இடத்துல பார்க்கிங் லைட் போட்டு தான் நிறுத்தணும்.
வர நீங்களே போறீங்க, பார்க்கிங் லைட் தெரியாம சென்னை டு கன்னியாகுமரி போறீங்க, என்ன அடிபட்டுதா வண்டி? இதெல்லாம் உங்க எக்ஸ்பீரியன்ஸ்ல தெரியுது இல்ல? அதனால நீங்க ஒரு டீ சாப்பிட நிறுத்தினாலும், ஒரு தண்ணி சாப்பிட போனாலும், இடையில ஒரு ரெஸ்ட்டுக்காக நிறுத்தினாலும் பார்க்கிங் லைட் என்ன பண்ணணும் கம்பல்சரிங்களா? வரக்கூடாது.
சார், இன்னொன்று கொடுங்க.
நிற்கும் போது என்ன பண்றாங்க, ஒரு மரத்தை ஒன்றும் கிடைக்காதனால ஒரு மர செடியை வச்சிடுறாங்க, ஒரு கல்லை தூக்கி வச்சிடுறாங்க. அவங்க 6 மணிக்கு வரைக்கும் அதை ஒதுங்கி போறாங்க. 6 மணிக்கு மேலே என்ன ஆகுது, அந்த கல்லில் விழுந்து கீழே விழுந்துடுறாங்க, செடியில மோதுறாங்க. பின்னாடி உங்களுக்கு ரெக்டாங்கிள் ஒரு முக்கோணம் மாதிரி ஒரு ரிஃப்ளெக்டர் கொடுத்துருக்கோம்ல, அதை வச்சு பழக்கப்படுத்திடலாமா? இப்போ ரீசெண்டாக போன மாதம் இப்போ கிளீனர்லாம் உங்கள்கிட்ட யார்ட்டையும் இல்லை. கிளீனர்னா என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியும். காரும் காரும் மோதுனா காருக்கு டேமேஜ், லாரியும் காரும் மோதுனா என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியும்.